வணக்கம். பட்டி vikramathithan கதைகளை பற்றி பேசிகிட்டு வர்றப்ப வேதாளத்துக்கும் விக்ரமாதித்தனுக்கும் இடையே நடக்கக்கூடிய அந்த கதைகளை நாம் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். இதில் விக்ரமாதித்தனுடைய பெருமையை சொல்கிற மாதிரி அபூர்வமான சில செய்திகள் இந்த கதைக்கு நடுவு வரும். இந்த கதையை படிக்க சொல்கிறதுனுடைய அவசியம் என்னங்கிறது நமக்கு புரியும். இப்போ உதாரணமாக விக்ரமாதித்தன் அறிவில் சிறந்தவன், பட்டி அதே போல் மிகச்சிறந்த அறிவாளி. ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி தான். இவங்க காடாறு மாதம் நாடாறு மாதம் இருப்பாங்க. அதாவது 6 மாதம் நாட்டில் அரசர்களாகவும் மந்திரியாகவும் இருப்பாங்க. அப்புறம் மாறுவேடம் பூண்டு நாடெல்லாம் சுற்றி பார்க்க போயிடுவாங்க. அப்படி ஒரு முறை இவங்க போகிறாங்க. மாறுவேடத்தில் இவர்கள் அரசன் மந்திரின்னு தெரியாத மாதிரி, விக்ரமாதித்தன் பட்டின்னு தெரியாத மாதிரி போகிறாங்க. ஒரு கிராமத்து வீதி வழியாக போகிறாங்க. போகிறப்ப திடீர்னு விக்ரமாதித்தன் பட்டிகிட்ட சொன்னாவிலையா, எப்படி பட்டி, யார் வீட்லேயோ கோழி குழம்பு கொதிக்கிற வாசனை வருது அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்காப்புல. பாருங்க, கோழி குழம்பு வாசனை வந்தால் தான் அது கோழி குழம்பு. யார் வீட்லேயோ தெருவில் போயிட்டுருக்காங்க இவங்க. இப்போ கூட நீங்கள் பார்க்கலாம், கிராமங்களில் கோழி குழம்பு வைக்கிற போது அந்த தெருவே மணக்கும்னு சொல்லுவாங்க. அதுபோல் விக்ரமாதித்தன் சொல்கிறார் பட்டிகிட்ட, யார் வீட்லேயும் கோழி குழம்பு கொதிக்குது. உடனே பட்டி சொன்னாப்லையா, உப்பு இல்லாமல் கொதிக்குது அப்படின்னாராம். உப்பு இல்லாமல் கொதிக்குதுன்னு சொன்ன உடனே விக்ரமாதித்தன் சிரிச்சிட்டாராம். இப்போ இது என்ன, இதில் என்ன உப்பு இல்லாமல் கொதிக்கிறதுக்கும் அதுக்கு என்ன வேறுபாடு அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது வாசனை அதிகமாக வர வேண்டுமென்றால் உப்பு போட்ட பிறகு தான் வாசனை வரும். அதனால தான் கிராமங்களில் அந்த காலத்தில் சொல்லுவாங்க, கோழி திருடுறாங்க இல்லையா, திருட்டு கோழி, கோழி திருடி குழம்பு வச்சு சாப்பிட்றவங்க உப்பு போட்டு சமைக்க மாட்டானாம். ஏன்னா அந்த கோழியை தேடி தருவேன் வீட்டுக்கு வந்துடுவானாம். அதனால் என்ன செய்வாங்களாம், வேலை குழம்பு வச்சுட்டு இறக்கி வச்சு உப்பை போடுவாங்களாம். இது எப்படி உனக்கு தெரியும்னு நீங்கள் என்னை கேட்கக்கூடாது. நான் கோழி பிடிச்சிருக்கேன்னு நினைக்கக்கூடாது, கோழியை பற்றி படிச்சிருக்கேன். இப்போ இதுக்கு என்ன ஆதாரம், உப்பு போட்டால் தான் வாசம் வருங்கிறதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குக் வித் கோமாளியில் நான் போய் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டேன். அந்த குக் வித் கோமாளியில் வந்த சமையல் கலையினுடைய நிபுணர்கள் திரு தாமு அவர்கள், திரு வெங்கடேஷ் பட் அவர்கள், ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்கன்னா சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருப்பாங்க. எல்லாம் சமைச்சு முடித்த உடனே இப்போ அவங்க தான் தீர்ப்பு சொல்லணும். அப்போ என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா, எல்லாரையும் எடுத்து சாப்பிட்டு பார்க்க மாட்டாங்க.
அப்படி எடுத்து அப்படி அப்படி மோந்து பார்ப்பாங்க. வாசனையிலேயே அந்த பொருளில் உப்பு பத்தலை, உப்பு கூட இருக்குது, இன்னும் கொஞ்சம் நேரம் வெந்திருக்கணும், இவ்வளவையும் சொல்கிறத நான் கண்ணுக்கு எதிர்த்தாப்புல பார்த்துருக்கேன். இந்த செய்தியை தான் விக்ரமாதித்தன் கதையில் சொல்லப்பட்டிருக்கிறத நாம் பார்க்குறோம். அப்போ ஒரு பொருளில் உணவில் சுவை வேணும்னா உப்பு அவசியம். உப்பு என்பது அவ்வளவு முக்கியம். உப்பில்லாத பண்டம் குப்பையிலே அப்படின்னு நம்ம சொல்கிறோம்னு சொன்னால் அது ருசிக்காக மட்டுமில்லை, வாசனையும் சேர்த்து தருகிறது. இந்த ஒரு அபூர்வமான செய்தி விக்ரமாதித்தன் கதையில் வருது. எனக்கு தெரிஞ்சு இந்த கதைகளெல்லாம் நான் இந்த கிராமத்தில் பலர் சொல்ல கேட்டிருக்கேன். புத்தகத்தில் இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனாலும் கூட இந்த கதைகள் மக்களிடத்தில் இன்றைக்கும் இருந்து கொண்டே இருப்பதால் தான் வெற்றி பெறுகிறது. vikramathithan kadhaigal இருக்கின்ற வினோதங்களை தொடர்ந்து பார்க்கலாம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்குரிய யூடியூப் நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.